அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, நேற்று தேதியில் ராசி பலனும் பஞ்சாங்கமும் போட முடியல. வேலைகள் அதிகமாக இருந்தனால என்னால் அதை சரியாக போட முடியாத ஒரு காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இதை பார்க்குறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனிமே எந்த ராசி பார்க்கப்படுதோ அந்த ராசிக்கு மட்டும்தான் ராசி பலன் சொல்கிறதா இருக்குது. தொடர்ச்சியாக யார் பார்க்குறீங்களோ ஒரு சீக்கிரம் கூடிய விரைவில் ஒரு லைவ் வீடியோஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் பங்கெடுத்துக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். லைவும் ஆல் டைப் ஆஃப் வீடியோஸும் செலக்ட் பண்ணுறது நல்லது. அப்போ தான் வந்து உங்களோட வீடியோஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் ப பங்குனி மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று நாலு வரைக்கும் திரையோதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் சதயம் நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சதயம் நட்சத்திரம் அதுவும் திதியும் சரியில்லை. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் இரவு பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி மாத சிவராத்திரி பிரதோஷமும் இருக்குது. சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு எட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. மாலை எந்த ஒரு நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை ஒன்று நாற்பத்தைந்து முதல் மூணு பதினேழு வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு எட்டு முதல் ஏழு முப்பத்தொம்போது வரை இருக்குது. குளிகை காலையில் ஒன்பது பதினொன்று முதல் பத்து நாற்பத்தி ரெண்டு வரை இருக்குது. சதய நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பூ முடிக்க, கருவுற, பெயர் சூட்ட, வேண்டுதலுக்காக உணவு வழங்குறது, பூணூல் கல்யாணம், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, குதிரை வாங்க, சாமி கும்பிட, இடம் அமைக்க, நிலம் வாங்க, தொட்டியில் குழந்தைய போடுறதுக்கும் பயணம் மேற்கொள்றதுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இன்னைக்கு யோகம் சரியில்லாத ஒரு காரணத்தினால எந்த சுப காரியங்களும் செய்ய முடியாத ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்கிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு சுகம், சிம்ம ராசிக்கு ஜெயம், கன்னி ராசிக்கு வீரம், துலாம் ராசிக்கு நன்று, விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு விவேகம், மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு சோகம், மீன ராசிக்கு ஆதாயம். இது அனைத்தும் சந்திரன் இருக்கிற நிலையை பொறுத்து சொல்லப்பட்ட பலனாகும். இது மாறுபடும். அடுத்த கிரகங்களோட கம்பேர் பண்ணும்போது இதில் வித்தியாசம் உண்டு.
இப்போ ராசி பலன் விரிவாக எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷம் மிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். பிரமாதமான நாள். உங்களோட ஆற்றலும் நம்பிக்கையும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். வெற்றிக்கு இன்னைக்கு வந்து உங்களோட நாள் வந்து சாதகமாக இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். புதிய நபரோட அறிமுகம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். நினைத்த காரியங்கள் எளிதாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷம் இருக்கும், முன்னேற்றம் இருக்குது. குழந்தைங்களோடவும் குடும்பத்தோடவும் இன்னைக்கு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போக இந்த நாளை காலையிலேருந்து திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களுக்கு உங்களோட அபாரமான முயற்சிகளுக்கு உண்டான பாராட்டுகளும் பேரும் கிடைக்கும். உங்களோட திறமைகளை பயன்படுத்தி சிறப்பாக பயன் பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்கும். அடுத்தவங்கள முந்திக்கிட்டு போகிற ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். சாதகமான நாள், வெற்றிகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. சாதகமாக இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான உறவு முறை, அன்பான பிணைப்பு, புரிதல் எல்லாமே நல்லா இருக்குது. சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறதும், வெளிப்படையாக பேசுகிறதும், பல விஷயங்களில் பரிமாறிக்கிறதும், கருத்துக்கள் பரிமாற்றமும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு தாராளமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷமான செலவுகள் இருக்குது. அது திருப்தியான மனநிலை தரும். இனிமையான நாளாக கொண்டு போக வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு ஒரு பொன்னான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு நம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்கும். புது நப் நப நண்பர்கள் இல்லை புது நபர்களை பேசி நண்பர்களாக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்குறதுல சந்தோஷம் கூடும். அதன் மூலிமா குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யமும் புரிதலும் எல்லாருமும் திருப்தியான ஒரு நாளாக கொண்டு போக வாய்ப்புண்டு. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ந வளர்ச்சி நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமையும். உங்களோட தனித்திறமை மற்றும் உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் முடித்து சாதகமான நாளாக இன்றைக்கி கொண்டு போக வாய்ப்பு இருக்குது.
உங்கள் வேலைகள் பார்த்தீங்கன்னா தரமானதாகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாகவும் அமைகிறது. மனசுக்கு திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற வகையில் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சகஜமாக பேசி சகஜமாக ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில முக்கியமான விஷயங்களை எடுக்கிறதுக்கும் தனக்கூட மனசு விட்டு பேசுறதுக்கும் நாள் முழுக்க உகந்ததாகவே இருக்குது. சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தவற விடாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வரவும் நல்லா இருக்கும். வேலை செய்கிற இடத்துலேருந்து ஊதிய உயர்வுக்கான முன்னேற்றம் தெரியுது. அது உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சகஜமான அணுகுமுறை, மகிழ்ச்சியான மனநிலை, ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக அமையும். அடுத்த ராசி மிதுன ராசி. உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதுக்கு ஏற்ற செலவுகளும் அதிகமாக இருக்குது. இன் நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஏமாற்றங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாகவும் பிரச்சனைகளை பெருசாக்காமையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட கட்டுப்பாடை இழக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அதே மாதிரி அனுசரித்து போகிறதும் குடும்பத்தில் இருக்கவங்க கூட கூட வேலை செய்கிறவங்க கூட நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோட போகிறது நல்லது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை, உறுதுணை இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். சில விஷயங்களில் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகள் கிட்டேருந்து உங்ககிட்ட அதிருப்தியை காண்ற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலேயும் அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. உங்களோட பதட்டத்தை தவறுகள் ஏற்படுற மாதிரி வேலையில் ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிட்டுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக துணைக்கிட்ட வாய் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை முத்த விடாதீங்க. ஆர ஆரம்பத்திலே கிள்ளி எறிகிறது நல்லது. விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காம பேசி தீர்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் பண இழப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பணத்தை கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோட கையாள வேண்டியது அவசியம். விரயமாகாமல் இழப்பாகாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இனிப்பான உணவு வகைகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளையும் குளிர்ச்சி பானங்களையும் தவிர்க்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. கொஞ்சம் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காலையிலேருந்தே திருப்தி இல்லாத மனநிலை, சில பிரச்சனைகளை தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்காதீங்க. மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியம். அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாகவும் நிதானமாகவும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் நாளை சுறுசுறுப்பாக கொண்டு போக பாருங்கள். உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலைகள் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. கூட இருக்கிறவங்க எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமான பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் முன் முன்னேற்பாடு இல்லாமல் அவசரமாக செய்யாமல் கரெக்டாக பிளான் பண்ணி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் தேவையில்லாத மோதல்களும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணர்ச்சி வசப்படாதீங்க. முடிஞ்சால் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. புரிதலை அதிகப்படுத்துறது அவசியம். உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நிதானமாகவும் பொறுமையாகவும் துணையோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலர் எதிர்பார்த்த பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ சின்னதாக ஏமாற்றத்தை ஏற்படுத்தி தரா மாதிரி இருக்கும். அதை ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைக்கி நாளில் பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பணம் வரவு கம்மியாக தான் இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கண்கள் மற்றும் பல்லில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனிக்காமல் விட்டுறாதீங்க, பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுப சுபிட்சமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். பசங்க பாசமோடு இருக்கிற மாதிரி ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை விஷயமா சிலருக்கு வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் அமையும். நண்பர்களால் அனுகூலம் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கிற நாள். நாள் முழுக்க உங்களுக்கு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட நட்பான அணுகுமுறை காரணமாக நீங்கள் வெற்றி நட போடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை திட்டமிடுறது நல்லது. சில முக்கிய முடிவுகளை எடுக்கவும் இந்த நாள் உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். சாதகமான கொண்டாட்டமான ஒரு நாளாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான சூழ்நிலைகள், செய்யக்கூடிய வேல் வேலை எல்லாமே உங்களோட திறமையை பயன்படுத்தி நல்ல ஒரு திறனாகவும் நல்ல ஒரு சிறப்பாகவும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையும். சாதகமான பலன்கள், எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்துக்கு உண்டான வழிகள் இந்த நாள் வகுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நேர்மையான அணுகுமுறை இருக்குது. மனசு விட்டு பேசுவீங்க. ரெண்டு பேரும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை அதிகமாக தான் இருக்குது. வரவு இருக்குது, சேமிப்பு இருக்குது. குடும்பத்தோடவும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்புகள் விலகி சுறுசுறுப்பான ஒரு நாள், திடமான ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வருமானம் ரெட்டிப்பாகும். சேமிப்பு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. நாளில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை அளிக்கிற மாதிரி இருக்கும். புத்துணர்ச்சியும் அதிக உறுதியும் நிறைஞ்ச நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க ஒத்துழைப்பும் நல்ல ஒரு அனுசரணையான போக்கும் உங்களோட பணி சுமை குறைய வாய்ப்புகள் இருக்குது. கடன்கள் ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. கொடுத்த வ பணங்கள் திரும்பி வர வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு அதிகமாகும். சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷம் இருக்குது. நண்பர்களோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருப்தியான மனநிலையோட நாள் சுறுசுறுப்பாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை வேலையில் கொஞ்சம் சர்வீஸ் மைண்டடாக இருக்கிறது நல்ல ஒரு பேரையும் பாராட்டியும் பெற்றுத்தரும். உங்ககிட்ட நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கவும், ஒரு சிலருக்கு வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பான அணுகுமுறை, நல்ல ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். நல்ல மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சரியாக சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நாளை கொண்டு போகிறது, பயன்படுத்திக்கிறது நல்லது. சந்தோஷமான இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நேர்மையான உழைப்பு காரணமாக ஒரு சிலருக்கு அதிக பணம் சம்பாதிக்கவும், ஒரு சிலருக்கு நல்ல ஒரு ஊக்கத்தொகை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள ம முதலீடு செய்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சுறுசுறுப்பான ஒரு நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமையும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. நாள் முழுக்க கொஞ்சம் சொ மந்தமாகவும் சுறுசுறுப்பு இல்லாமையும் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட தேவையில்லாத வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும். உங்களுக்கு சாதகமான நாள் கிடையாது. உங்களோட ப்ரெஷரையும் டென்ஷனையும் இன்றைக்கி அதிகமாக்காமல் மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்களோட இலக்குகளை அடைய உற்சாகமாகவும் உங்களை நீங்களே சுறுசுறுப்பாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூட ஆட்டிடியூடு நிறைய வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட மென்டல் ஆட்டிடியூடையும் மனசுல ஒரு தைரியத்தையும் உருவாக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை க செய்யாதீங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் கடன் வாங்குகிற வாய்ப்புகள் இருக்குது. பசங்க ஆதரவாக இருப்பாங்க. பெரிய மனிதர்களோட உதவி பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் சில சாதகமான பலன்களை கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் இருக்குது. அதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அவசியம். இல்லைன்னா ஒதுங்கி போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. வாக்குவாதம் இல்லை விவாதம் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட மனசு விட்டு பேசுங்க. உங்களோட கருத்துக்களை பொறுமையாக எடுத்து சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக அதிக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத செலவுகளாக இருக்கும். அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் இந்த நாளை கோயிலுக்கு போயிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. நாளில் தடைகள் தாமதங்கள் ஆல்ரெடி பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மனசு அமைதி இல்லாத ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையோடு இருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் கொஞ்சம் கையாளக்கூடிய விதத்தில் அமையும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. பணத்தில் குறை இருக்கிற மாதிரி இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கையில் இருக்கிற பணத்தை கவனமாக பார்த்துக்குங்க. தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல வீண் விரயமோ வீண் செலவோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மாலைக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். நாளை அமைதியாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் சலிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஏதோ ஒரு மிஷின் தனமாக எந்திரத்தனமாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கட்டுப்பாட்டை இழக்காமல் உங்களோட வேலைகளை செவ்வன செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் குறைவான நாளாக இருக்குது. அவரை தவறாக புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும், முடிஞ்சால் வெளியில் ஒன்றா போயிட்டு வாங்க, இல்லைனா அமைதியாக ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வே விவேகமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த வீண் செலவும் பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியது கட்டாயமாக செய்யணும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உஷ்ணம், வெயிலில் அதிகமாக அலையாதீங்க. அலையும் போது அதிக நீர் பருகிறது நல்லது. ஒவ்வாமை ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. நீங்கள் இன்றைக்கி செய்கிற முயற்சிகளில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுறுசுறுப்பாக உங்ககிட்ட இருக்கிற தனித்தன்மை, ஆற்றல் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி உங்களோட செயல்கள், காரியங்கள் எல்லாமே வெற்றிகள் பெற்றுத்தரும். எதிரிகள் பலம் குறையிற நாளாக அமையும். பெரிய மனிதர்களோட ஆதரவு நன்மை கிடைக்கும். ரொம்பவும் அனுகூலமான சாதகமான பலன்கள் அதை எப்படி வர வைக்கிறதுன்றது நீங்கள் திட்டமிட்டு கொண்டு போங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். மனசில் நல்ல ஒரு அமைதியும் நம்பிக்கையும் இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். பயணங்களால் நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் ரெட்டிப்பு சந்தோஷம் ஏற்படுற மாதிரி சில பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கே வரும். சந்தோஷமாக ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாளாகவும், செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான விளைவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட உழைப்பு மூலிமா மேலதிகாரிகளோட நம்பிக்கையும் பாராட்டியும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு இந்த நாள் மிகவும் உதவியாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட உங்களோட அணுகுமுறை சிறப்பாக இருக்கும். உங்கள் துணைக்கிட்ட நல்ல ஒரு உணர்வை பராமரிக்கிறதுக்கு உதவியான நாளாக அமையும். ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. மனசு விட்டு பல விஷயங்களை பேசக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பு அதிகமாகவும் அது அந்த சேமிப்பு எதிர்காலத்துக்கு உதவி உதவியாகவும் அமையும். கண்டிப்பாக இன்றைக்கி செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. அதிக சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆற்றல் நிறைஞ்ச நாளாக இருக்குது. உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணி மாற்றமோ இடமாற்றமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ரொம்பவும் சாதகமான நாளாக கொண்டு போக முடியாது. சில விஷயங்களில் உங்களோட கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மதிப்புமிக்க பொருட்களை, வாய்ப்புகளை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. நாள் முழுக்க இன்னைக்கு கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுங்க. பின் விளைவுகளை யோசித்து செய்கிறது நல்லது. எப்போவுமே அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வியாபாரத்தில் செலவுகள் கடை அடங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்துக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குற முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் ஒரு சில முன்னேற்றம் தெரியும். எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு நாள் முழுக்க பதட்டம் இல்லாமல் கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சாதகமான பலன்கள் இருக்காது. உங்கள்கிட்ட கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்னைக்கு நேர்மறையாக நடந்து கொள்கிற மாதிரி இல்லை. மனசு விட்டு பேசுங்க. எந்த ஒரு பொய்யாக நாளை கொண்டு போகாமல் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்லி பேசி பழகுனீங்கன்னா இன்றைக்கி நாள் பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்புண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கட்டாயமான செலவுகளாக இருக்குது, தேவையான செலவுகளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவுகளை தள்ளி போடுறதோ இல்லைன்னா செலவுகளை கண்காணிக்கிறதோ நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால் வலி, உடல் வலி, தொடை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தியானம் செய்கிறது, ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. எந்த செயல்லையும் கொஞ்சம் மகிழ்ச்சியோட தெளிவான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. கடினமான காரியத்தையும் திட்டமிட்டு தெ தெளிவாக செய்யக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு உங்களோட ஆற்றல் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. தியானம் செய்கிறதோ, மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேட்குறதோ நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு கொஞ்சம் தெம்பை ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் வெற்றி தர மாதிரி இருக்குது. நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க சாதகமாக கொண்டு போகிற மாதிரி நாளை கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்தமான நிலை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டு நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக தெளிவாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். நாள் முழுக்க அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்காமல் அவங்க கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. ஒரு சில விஷயங்களுக்கு தீர்வு காண்றதுக்கு முயற்சி எடுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நீண்ட கால சேமிப்பு நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் கவனமாக இருக்க வேண்டியது. சோர்வு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு தேவையில்லாத மீன் குழ வீண் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களோட தேவையில்லாத வாக்குவாதங்களோ மனக்கசப்புகளோ ஏற்படலாம். பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை அவசியம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு உங்களோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். செய்யக்கூடிய காரியங்களை நிதானமும் பொறுமையும் தேவை. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் இருக்கும். ஆனால் கொஞ்சம் குறையிற நாளாக தான் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்ககிட்ட இருக்கிற பய உணர்வும் தன்னம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவான விளைவுகளும் ஏற்படாமல் மனசை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறப்பான வளர்ச்சி இருக்காது. செய்கிற வேலைகளில் பதட்டத்தினால தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. விரயமாகிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாதீங்க. நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவை ஏற்படுத்த முடியாது. முடிஞ்சால் அமைதியாக இருங்க. இல்லை சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கிட்டு தேவையில்லாத குழப்பத்தையோ வ பிரச்சனைகளோ பெருசாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் நிதானமும் தொணக்கூட இன்றைக்கி அவசியம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மூட்டி வலி, கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்விடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அப்போ தான் வந்து வீடியோஸ் நல்லாவே வரும். எல்லா வீடியோஸும் பார்க்குற மாதிரி பாருங்கள். அடுத்தடுத்து எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த கோயிலுக்கு போகலான்ற வீடியோவும் ரெடி ஆக்கிட்டு இருக்கு. அது போடும் போது அதெல்லாம் மிஞ்சி போனால் ஒரு ஒரு வீடியோவும் ஒரு பதினஞ்சு செகண்ட் தான் வரும். அதனால் ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தவற விடாதீங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ராசிக்கு உண்டான பலன்கள் இனிமேல் தனியாக தனித்தனியாக வரும். எந்த ஒரு மொத்தமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி எந்த ராசிக்கு பலன் பார்க்கணுன்னாலும் அதுக்கு உண்டான நேரங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கு. அதையும் பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.